விகுதி. விகுதி என்பது சொல்லின் இறுதியில் நிற்கும். இதனை கடைநிலை என்று அழைப்பர். இது திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை சுட்டுவதாக அமையும். அன் ஆன் அப்படின்னு முடிஞ்சுன்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி. நடந்தனன் படித்தான். அல் ஆளில் முடிஞ்சுன்னா அது வந்து பெண்பால் வினைமுற்று விகுதி. படித்தனன் பாடுகிறாள். அர் ஆறில் முடிஞ்சுன்னா அது பலர்பால் வினைமுற்று விகுதி. நடந்தனர் பெற்றார். து ரு அப்படின்னு முடிஞ்சுன்னா ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. நீந்தியது போயிற்று. அ ஆல முடிஞ்சுன்னா பலவின்பால் வினைமுற்று விகுதி. ஓடின. என் ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. சிரிக்கிறேன். அம் ஆம் எம் ஏம் ஓம் அதில் முடிஞ்சுன்னா தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. உண்டோம். ஐ ஆய் ஈ முடிஞ்சுன்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. செய்தாய். இர் ஈர் அப்படி முடிஞ்சுன்னா முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. பாரீர். ஆ உம் முடிஞ்சுன்னா பெயரெச்ச விகுதி. எடுத்துக்காட்டு அழகிய பேசும். உ இ அப்படி முடிஞ்சுன்னா வினையெச்ச விகுதி. எடுத்துக்காட்டு வந்து தேடி. க இய இயரில் முடிஞ்சுன்னா வியங்கோள் வினைமுற்று விகுதி. எடுத்துக்காட்டு வளர்க வாழிய வாழியர். தல் அல் ஐ கை சி பு இதில் முடிஞ்சுன்னா தொழில் பெயர். எடுத்துக்காட்டு முளைத்தல், நிலை, செய்கை, காட்சி அளிப்பு.